வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு தனித்தன்மை, ஒரு தனி பின்னணி இருக்கும். யாரோ விரைவாக வெற்றி அடைந்ததாலோ, யாரோ பெரிய சாதனை செய்ததாலோ நாம் நம்மை குறைவாக நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொருவரின் வாழ்க்கை பாதையும், சவால்களும், சூழலும் முற்றிலும் வேறுபட்டவை. யாரோட வாழ்க்கையும் நமக்கான பாதையில்லை. நமக்கு பொருந்தாத வேகத்தில் ஓடினால் மன அழுத்தம், பயம், குழப்பம் வரும். சிலருக்கு வெற்றி விரைவாக வரும், சிலருக்கு தாமதமாக வரும். வெற்றி தாமதமாக வருகிறது என்பதற்காக அது பலவீனமானது இல்லை, அது நமக்கு சரியான நேரத்தைத் தேடி வருகிறது என்பதற்குத்தான் அடையாளம். உலகம் என்ன சொல்கிறது என்பது முக்கியம் இல்லை, நீ தினமும் ஒரு சிறிய முன்னேற்றம் கூட செய்தால் அது பெரிய வளர்ச்சிக்கு அடித்தளம். வாழ்க்கை ஒரு போட்டி இல்லை, அது ஒரு பயணம். உன் வேகம் மெதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, நிறுத்தாமல் போகிறாய் என்றால் அதுவே உன் வெற்றி. உனக்கான பாதையை நீயே உருவாக்கு. மற்றவர்கள் ஓடும் பாதை உனக்கானது அல்ல. உனது திறன், உனது மனநிலை, உனது நேரம், இந்த மூன்றுக்கும் பொருந்தும் வேகம்தான் உண்மையான வேகம். நினைவு இருக்கட்டும், மற்றவரை பின்தொடராதே, உனக்கான பாதையில், உனக்கான வேகத்தில், நம்பிக்கையுடன் முன்னேறு.